அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, 10ஆம் வகுப்பு அறிவியல் செய்முறையில் மாணவர்கள் எதை எதை எழுதணும், மொத்தம் 20 மதிப்பெண்கள். அந்த இன்டர்னல் ஒரு 5 மார்க், 25 மதிப்பெண்களில் இயற்பியலுக்கு 5 மார்க்கு, வேதியியலுக்கு 5 மார்க்கு, தாவரவியல் 5, விலங்கியலுக்கு 5 மார்க்கு. இப்போ ஃபஸ்ட்டு சோதனை பார்த்திங்கன்னா திருப்புத்திறன் தத்துவம். அதில் பார்த்திங்கன்னா முக்கியமாக அவங்க எழுத வேண்டியது தேவையான கருவிகளுக்கு 1 மதிப்பெண்கள், செய்முறைக்கு 1 மதிப்பெண்கள், அதுக்கப்புறம் அட்டவணைக்கு பார்த்திங்கன்னா 2 மதிப்பெண்கள், அதுக்கப்புறம் முடிவு அந்த கிலோகிராமோட சேர்த்து எதனா 1 மதிப்பெண்கள். அதுக்கப்புறம் குவிலென்ஸின் குவிய தொலைவை கண்டறிதல். அதில் பார்த்தீங்கன்னா சூத்திரத்துக்கு 1 மதிப்பெண்கள், சூத்திரத்தை எழுதி அதை விரிவுபடுத்தணும், அதை பற்றி எழுதணும். அப்புறம் செய்முறைக்கு 1 மதிப்பெண்கள், படம் கண்டிப்பாக வரையணும், படத்துக்கு பார்த்தீங்கன்னா மார்க் இருக்குது 1 மார்க்கு. அதுக்கப்புறம் அட்டவணைக்கு பார்த்தீங்கன்னா 1 மதிப்பெண்கள், அதுக்கப்புறம் முடிவுக்கு 1 மதிப்பெண்கள், மொத்தம் 5 மதிப்பெண்கள். அதுக்கப்புறம் கம்பி சுருளின் மின்தடை எண் காணல். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சூத்திரத்துக்கு அரை மதிப்பெண்கள், அந்த மின் சுற்று படத்துக்கு அரை மதிப்பெண்கள், செய்முறைக்கு 1 மதிப்பெண்கள், மொத்தம் 2 மதிப்பெண்கள் ஆச்சு. அதுக்கப்புறம் 2 அட்டவணைக்கும் ஒரு ஒரு மதிப்பெண்கள், அப்புறம் முடிவுக்கு 1 மதிப்பெண். இயற்பியல் அந்த 3லேருந்து ஏதாவது ஒன்று எழுதணும். அடுத்து வேதியியலில் பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்ட உப்பின் கரையின் தன்மை கொண்டு வெப்ப உமிழ்வினையா அல்லது வெப்பம் கொள்வினையா என கண்டறிதல். இதில் தத்துவம்லாம் தேவையில்லை. தேவையான பொருட்களுக்கு 1 மதிப்பெண்கள், அதுக்கப்புறம் செய்முறைக்கு 1 மதிப்பெண்கள், அதுக்கப்புறம் அட்டவணைக்கு 2 மதிப்பெண்கள், முடிவுக்கு 1 மதிப்பெண்கள். அதுக்கப்புறம் கொடுக்கப்பட்டுள்ள உப்பின் கரைதிறனை கண்டறிதல் பார்த்தீங்கன்னா நோக்கத்துக்கு 1 மதிப்பெண்கள், தேவையான பொருட்கள் 1 மதிப்பெண்கள், அதுக்கப்புறம் செய்முறைக்கு 2 மதிப்பெண்கள், செய்முறைக்கு 1, உற்று நோக்கலுக்கு 2, முடிவுக்கு 1, தேவையான பொருட்களுக்கு இல்லை. அடுத்து கொடுக்கப்பட்ட உப்பின் நீரேற்றம், நோக்கத்துக்கு 1 மதிப்பெண்கள், தேவையான பொருட்களுக்கு 1 மதிப்பெண்கள். அந்த உப்பை வந்து சூடு பண்ணி காட்டுறோம் பார்த்தீங்கன்னா அதுக்கு 2 மதிப்பெண்கள், செய்முறைக்கு 2, முடிவுக்கு 1 மதிப்பெண்கள். சரிங்களா? அடுத்து கொடுக்கப்பட்டுள்ள கரைசல் அமிலமாக காரமாக என கண்டறிதல், நோக்கத்துக்கு 1, தேவையான பொருட்கள் 1, அப்புறம் அது அமிலமாக காரமான்னு கண்டறிஞ்சு எழுதுறதுக்கு 2 மதிப்பெண்கள், கடைசியாக முடிவுக்கு 1 மதிப்பெண்கள். ஒளிச்சேர்க்கை மற்றும் புனல் சோதனை பார்த்திங்கன்னா நோக்கம் 1, தேவையான பொருட்கள் 1, செய்முறை 1, காண்பன 1, அறிவன 1. மலரின் பாகங்களில் முக்கியமாக அவங்க என்ன பண்ணணுன்னா அதை பூவை பிரித்து அதை பார்வைக்கு சமர்ப்பிக்கணும். சமர்ப்பித்து அதனுடைய பாகங்களை ஐடென்டிஃபை பண்ணிங்கன்னா 3 மார்க்கு. அப்புறம் அந்த படம் வரைஞ்சிங்கன்னா 2 மதிப்பெண்கள், மொத்தம் 5 மதிப்பெண்கள். அதுக்கப்புறம் ஓங்குத்தன்மை விதியை அறிதல், நோக்கத்துக்கு 1 மதிப்பெண்கள், அப்புறம் தேவையான பொருட்களை எழுதிங்க, செய்முறைக்கு 2 மதிப்பெண்கள், அதுக்கப்புறம் காண்பன 2 மதிப்பெண்கள், அந்த விகிதம் எழுதணும்.
அதுக்கப்புறம் இருபத்திலை தாவர தண்டு மற்றும் வேரின் குறுக்குவெட்டு தோற்றம் பார்த்திங்கன்னா கண்டறிதல் ரொம்ப முக்கியம். கொடுக்கப்பட்டுள்ள நழுவம்னு சொல்லி எழுதணும், அது 1 மதிப்பெண்கள். குறிப்புகள் 2, படம் வரைந்து பாகம் குறித்தா 2 மதிப்பெண்கள். கீழே உள்ள வேருக்கும் அதே தான். விலங்கியலில் பார்த்தீங்கன்னா இதில் அதே மாதிரி தான். காண்பவை பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்க மாதிரின்னு சொல்லி கண்டுபிடிக்கணும், அதுக்கு 1 மதிப்பெண்கள். குறிப்புகள் 2 மதிப்பெண்கள். படம் வரைஞ்சி பாகம் குறிச்சிங்கன்னா 2 மதிப்பெண்கள். மூளைக்கும் அதே தான், 1 2 2. அடுத்து இரத்த செல்களை அடையாளம் காணுதல். இதில் கண்டிப்பாக அடையாளம் காணலுக்கு 1 மார்க்கு. அதில் எரித்ரோசைட்டுன்னு எழுதணும். இதில் அப்புறம் படம் வரைஞ்சி பாகம் குறித்தா 2 மார்க்கு. இதில் பண்புகள் எதுனா 2 மார்க். அது மாதிரி ரத்த வெள்ளை அணுக்களுக்கும் 1 2 2 மார்க்குன்னு எழுதணும். அதில் எரித்ரோசைட்டு, இதில் லியூகோசைட்டு. கொடுக்கப்பட்ட நாளமுள்ள சுரப்புகளை அடையாளம் காணுதல். தைர அடையாளம் காணுதல் 1 மார்க், அமைவிடத்துக்கு 1, சுரக்கும் ஹார்மோனுக்கு 1, பணிகளுக்கு 2 மார்க்கு. இதே தான் கணையத்துக்கும் வரும். இது போன்ற 10ஆம் வகுப்பு பாடத்தை பற்றி தெரிஞ்சுக்கொள்ள என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மேலும் சில குறிப்புகளை தெரிஞ்சுக்க. Thank you.